நாங்கள் இப்போ நானும் தம்பியும் விளாம்பழம், எங்களோட விளாம்பழ மரத்தில் வந்து மழை நேரங்களில் தான் நல்ல விளாம்பழம் கொட்டுறது. அப்போ நாங்கள் பொறுக்கி கொண்டு வர போகிறோம். ஏற்கனவே கொஞ்சம் பொறுக்கி குமிக்க நாங்கள் அதையும் எடுத்துக்கொண்டு வந்து இன்றைக்கு ஜாம் காய்ச்ச போகிறோம். அநியாயமாக போகுது. இப்போ விரத காலங்களும் இல்லையண்டபடியாக கடைகளுக்கும் எடுக்க மாட்டினோம். அதால் நாங்கள் அதை ஜாம் காய்ச்சுவோம்னுட்டு வலிக்கிட்டோம். டெய்லி மழை காலத்தில் விளாம்பழ ஜூஸும் குடிக்க இயலாது. அப்போ இன்றைக்கு ஜாம் காய்ச்ச போகிறோம். ஜாம் எப்படி காய்ச்சணும்னு நீங்களும் பார்க்கணுமெண்டா எங்களோட சேர்ந்து பயணிங்கோ. எந்த சேனலுக்கு புதுசாக வந்துருக்கிறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இங்கே பாருங்கள் விளாம்பழத்தை ஃபுல்லாக விளாம்பழம் தான் ஒட்டி கிடக்கு. இனி இது எல்லாத்தையும் ஒரு இடத்துல பொறுக்கி போட்ட பிறகு நாங்கள் அதை உதண்ட போகிறோம். நல்ல விளாம்பழம் என்ன?
ஓ, நல்ல சூப்பர் விளாம்பழம்.
ம், பொறுக்கி போடுறேன். நான் பொறுக்கி போட்டதையும் இது அணில் சாப்பிட்ருக்கேனே. சில இடங்களில் வந்து விளாம்பழம் வந்து விளைவிக்கல வந்து அந்த பூச்சித்தன்மை ஒரு ஓட்டை அடிச்சிருக்கும். அதால் வந்து இப்படி ஓட்டை விழுந்திருக்கும் இந்த விளாம்பழங்களில். என்ன செய்ய இயலாது, எடுக்க இயலாது, அதுக்குள்ளே புழு போயிருக்கும். ஆனால் இந்த முறை எங்களோட விளாம்பழத்தில் வந்து அந்த அப்படி ஒன்றும் வர இல்லை, அதால் பரவாயில்லை. இங்கே பாருங்க, இந்த விளாம்பழம் வந்து ஒரு தேங்காய் அளவுக்கு அந்த அளவுக்கு தான் இந்த விளாம்பழம். எங்களோட வீட்டில் வந்து விளாம்பழம் வாங்கிட்டு போகிறாங்களுக்கு தெரியும். ஏனோ தெரியல, இந்த விளாம்பழம் வந்து எப்படியும் முக்கால் கிலோ நிற்கும் ஒரு பழம். சின்ன சின்ன விளாம்பழங்கள் எல்லாம் இங்கே எல்லாம் விழுந்து கிடக்கு தானே சார். அதையும் பொறுக்கி எடுத்தீங்களாண்டா இது கொஞ்சம் காய்ப்பாதான். இங்கே பாருங்க, இந்த பெரிய விளாம்பழம் உண்டு. நாலு விளாம்பழம் நின்றது. ஒரு விளாம்பழ மரம் வந்து இந்த இந்த பட்டு போகிற மரம் வந்து சரியான புளி இறுக்கமான ஒரு களி மாதிரி. மற்றது ரெண்டும் இது ஒரு தேங்காயில விளாம்பழம். இது இந்தியாவில் இருக்கிற இந்த ரெண்டு விளாம்பழமும் வந்து சின்ன காய், ஒரே ஒரு சைஸில் தான் இந்த பழம் விழும். இங்கே பார்த்தா தெரியும், இங்கே ஒரு ஒரு சின்ன சின்ன சைஸ் தான் இந்த இந்த விளாம்பழம். ஆனால் சரியான டேஸ்ட். இது வந்து இப்போ பழுதா போகலை. இது மண்ணில் விழுந்த கையோட இந்த ஈரம் மழை பெய்தது தானே, அதுக்கான ஈரம் தான் இப்படி இதாண்டி போயிருக்குது.
விரவாய்க்கு கொண்டு வர வந்துட்டோம். காணுமோ? வடம் வந்து கொஞ்சம் வெட்டையாக இருக்கிறபடியாக விழுகிற விளாம்பழங்கள் தெரிஞ்சிடும். பொறுக்கி குமிச்சிட்டோம். இஞ்சால கொஞ்சம் புல், புல்லுன்னு பெரிய புல் இல்லை, புல். அதால் விழுகிற பழங்கள் எல்லாம் அநியாயமாக போயிடும். இதெல்லாம் விழுந்து பழு அழுதா பழுதாகி போயிட்டுது, அழுகி. இங்கே இதிலே உண்டு அழுகி போயிட்டு. இங்கே நல்ல காய், காம்பே காயெல்லாம் நான் சேறு அடிச்சிட்டு இந்த ஆண்டோட விளாம்பழத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். அப்படி பெரிய விளாம்பழம். நான் உங்களுக்கு ஒரு விளாம்பழத்தின் இது எவ்வளோ இருக்குன்னு சொல்லி போட்டு காட்டுறேன். இங்கே ஒன்று கிடக்குது பாருங்க. இங்கே எல்லாம் இந்த இதுக்குள்ளே விழுகிறதுல பழுதாக போயிடுது. நாங்கள் பொறுக்கிட்டு வீட்டையும் கொஞ்சம் பொறுக்கி குமிச்சிருக்கிறோம். அதுக்கு பிறகு ஜாம் காய்ச்சுறதுல சந்திப்போம். பாய். இங்கேயும் கிடக்கடா. என்ன விளாம்பழம் கருப்பு கருப்பாக அப்படி இருக்கான்னு யோசிக்காதீங்க. எல்லாமே இடம் எங்களோட வயல் காணிதன்றபடியாக சேறு சேத்துக்குள்ளே விழுந்தபடியாக தான் இப்படி இருக்குது. இங்கே பாருங்க, நான் சொன்னேனே இந்த விளாம்பழத்தின் விளாம்பழம் வந்து இந்த அளவு தான். ஆனால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். நாங்கள் யானை வேலியும் போட்டிருக்கிறோம். யானை வந்து விளாம்பழத்தை எப்படி சாப்பிட்றதுன்னு தெரியுமா? பழம் வந்து அப்படியே முழுசாக இருக்கும், எந்த வித சேதமும் இருக்காது. ஒரே ஒரு சின்ன ஒரு ஓட்டை மட்டும் இருக்கும். எங்களோட இடத்துல வந்து விளாத்தி காடுன்னு சொல்லி எங்களோட முத்தியங்காட்டு காட்டுக்கு ப உள்ளதான் இருக்குது. அங்கே வந்து நாங்கள் முந்தி சின்னல விளாம்பழம் பொறுக்க போகிறோம். நாங்கள் அப்போ வந்து இப்படி பெரிய பழமாக இருக்கும். இப்படி ஏதோ ஒரு ஒரு குட்டி ஓட்டை, இது கொஞ்சம் பெரிய ஓட்டையாக இருக்குது. இப்படி ஒரு குட்டி ஓட்டை இருக்கும். அதுக்குள்ளால முழு விளாம்பழத்தின் உள்ளடைகளை வந்து யானை உறிஞ்சி இழுத்துரும். அது எப்படி என்னன்னு தெரியல. லத்தியில் கிடக்கும், முழு விளாம்பழமாக கிடக்கும். இது கிடந்தே பழுதா போயிட்டு போகிற கிடக்கு. உடைச்சி பார்ப்போம் இதுண்ட உள்ளே எப்படி கண்டிஷன் இருக்கான்னு சொல்லி. ஆனால் கோது சும்மா வைரமாக தான் கிடக்குது. ஆ உள்ள ஒரு பழம் பழுதா போகல, நல்லா தானே இருக்குது. அந்த கோதை மட்டும் வெளியில் மண் பட்ட உடனே இதாண்டிட்டுது. இங்கே கோது மட்டும் அந்த உறிஞ்சி மண் மண்ணால் பழுதா போனதா இல்லை என்ன புழுத்துண்டதான்னு தெரியல. கோது மட்டும் பழுதா போயிட்டு. இந்தாடா, நான் ஒரு பழைய வேகம் காவி கொண்டு வந்துட்டோம். உற்ற வேகம் கொண்டு வந்திருக்கலாம். அது துணி வேகண்ட வழியாக பீதோ தெரியல. நானும் தம்பியும் தான் வந்த நாங்கள் விளாம்பழம் பொறுக்க. ஒரு பெரிய பேக்கால் முதலே கொண்டு போயிட்டோம். இப்போ இருக்கிறது ஒரு துணி பேக்கில் கொஞ்சம் பொறுக்கிட்டோம். அதுவும் அப்படின்னு ஒரு விளாங்கா கிட்ட வரும். கொட்டுது.
சரி, நாங்கள் ஜாம் காய்ச்சுறோம். அதுக்கு பிறகு வந்து பாருங்க.
விளாம்பழம் எல்லாமே சேராயிட்டு.
எப்படி இருக்குன்னு பாருங்க. அப்பா தசையாக தான் இருக்கு. ம் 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 இது வந்து கூடாத வளம். என்னென்னு சொன்னால் கொஞ்சம் புளிச்சு மணக்குது. கருப்பு தசையாகவே கிடக்குது. இப்போ இதில் இருக்கிற நடு தண்டுகள் இந்த இதுகள் எல்லாத்தையும் ஒரு கொஞ்சம் தண்ணி விட்டு கரைக்கணும். கரைச்சி அதுகளெல்லாம் வடிதட்டில் வடித்து எடுத்த பிறகு தான் ஜாமுக்கு கரைக்கிறதுக்கு ஏற்ற பதத்தில் வந்து வைக்கணும். நான் இதை வடிகட்டி எடுத்த பிறகு உங்களுக்கு காட்டுறேன்.
நாங்கள் வந்து இரும்பு கல் தாச்சியில் தான் காய்ச்ச போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த சக்கியல் தும்புகள் அதுகள் இல்லாமல் தனியாக களியாக விளாம்பழம் இதை கறந்து வச்சிருக்கிறோம்.
இதில் நாங்கள் அடிக்கடி சில நேரம் வாய்ஸை கொஞ்சம் ஸ்பீட் பண்ணியிருக்கிறதுல குரல் சேஞ்ச் ஆகிருக்கும்.
இப்போ நாங்கள் வந்து விளாங்காயை கரைக்கைக்குள்ள தனி களி அந்த அசடுகள் அப்படி உள்ளடையல் மாதிரி தானே இருக்கும். அதுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டு கரைப்போம். அந்த தண்ணி இப்போ கொஞ்சம் வத்தும். இதில் ஆவி வரும் பார்த்தீங்கன்னா தெரியும். கொஞ்சமாக வத்தைக்குள்ள நாலு கிலோ விளாங்காய் களிக்கு மூன்று கிலோ சீனி போட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சீனி போடுறோம். மூன்று கிலோ சீனி போடுறோம். சீனி போட்டால் பிறகு ஒரு தண்ணி தன்மை வரும் தானே.
டக்கண்டி இலகிட்டு பார்த்தீங்களோ, இவ்வளவு திக்காக இருந்தது. சீனி போட்ட உடனே இலகி வந்துடும் தண்ணி தன்மையாக. எப்படி நல்ல கருப்பாக இருக்குன்னு பாருங்க. என்னடா இந்த விளாம்பழம் வந்து உள்ளட வந்து நான் இதண்டைக்குள்ள பார்த்த நீங்கள்ண்டா தெரியும், நல்ல கருப்பான பழம்தான். பார்த்தா தெரியும். இப்பயும் தண்ணி பதமாக தான் இருக்குது. விளாம்பழ ஜாம் வாசம் வர வழிக்கிட்டுது. நல்ல ஒரு வாசம் வருது. டொஃபியல் நிறைய நேரமாக நோமல்ல விறகுல வச்சு பார்த்தா நிறைய நேரம் ஆயிட்டுது. கிட்டத்தட்ட ஜாம் காய்ச்சுறதும் ஒன்று தான், தொதல் கிண்டுறதும் ஒன்று தான். நாங்கள் இப்போ நாலு கிலோக்கு கிட்ட விளாம்பழம் களி போட்ட நாங்கள். நல்லா வத்தி இருக்கு. இன்னும் வத்தோணும். தொதல் பருவத்துக்கு கொண்டோட கொண்டு ஒட்டாத வார மாதிரி வார பருவத்துக்கு வரணும். அந்த ஆவி மேலால் போகிறது நிற்கணும்.
இது நல்லா பதமாக வந்துட்டுது, நல்லா திக்கான களி மாதிரி வந்துட்டுது. இதை வந்து நாங்கள் என்ன செய்வோம்னா அப்படி தூக்கி கரண்டியில் தூக்கி பார்க்க அப்படி வலிச்சா ஆடணும்.
ம்
ஆடிட்டு இப்படி கரண்டியில் இப்படி கொஞ்சமாக கிள்ளி தூக்கி பார்த்தா அப்படி கண்ணாடி மாதிரி தெரியணும்.
தாச்சியிலிருந்து ஒரு சட்டிக்கு மாற்றி போட்டு அதுக்கு பிறகு நாங்கள் போத்தில் விட்டு எடுத்தோம்னு சொன்னால் ஜாம் ரெடி. பானுக்கு எல்லாத்துக்குமே சாப்பிடலாம். இப்போ நாங்கள் வந்து அதிகமாக சீனி பய பயன்படுத்தாதால கொஞ்சம் லைட்டாக ஒரு புளிப்பு தன்மையாகவும் இருக்கும், டொஃபி மாதிரியும் இருக்கும், நல்லா இருக்கும். பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.